இதுவரைக்கும் அவனை முடக்கி பண்ணினது போதும், இனி அந்த குடும்பத்தையோ அவனையோ முடக்குவதற்கு உனக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பாடையை தொட்டார். அதை சுமந்தவர்கள் நின்றார்கள். அடுத்த செகண்ட் அந்த பாடை நகரவே இல்லை. ஆமென். அந்த நிமிஷத்திலிருந்து பாடை இறக்கி வைக்கப்பட்டது, இறக்கி வைக்கப்பட்டதா. இன்னைக்கு ஆண்டவர் அதே தொடுதலை உனக்கு தர விரும்புகிறார். ஒரு தெய்வீக சந்திப்பு வறுமையானால், ஒரு தெய்வீக தொடுதல் வறுமையானால், எது உன்னை முடக்கி போட்டிருக்கிறதோ, எந்த கடன் பாரங்கள் உன்னை முடக்கி போட்டிருக்கிறதோ, எந்த பரிசுத்த குலைச்சல் உன்னை முடக்கி போட்டிருக்கிறதோ, எந்த நட்புகள் உன்னை முடக்கி போட்டிருக்கிறதோ, எந்த மனிதர்கள் உன்னை முடக்க நினைக்கிறார்களோ, ஆண்டவருடைய கரம் உன்மேல் அல்ல அவர்கள் மேல், உன்மேல் அல்ல அவைகள் மேல், அந்த சூழ்நிலையின் மேல இன்றைக்கு ஆண்டவருடைய கரம் இறங்கி வர போகிறது. சரித்திரம் மாற போகிறது. ஆமென், ஹல்லேலூயா. எங்க எழும்ப முடியாதுன்னு சொன்னானா அங்க, எங்க உட்கார முடியாதுன்னு சொன்னானா அங்க, இங்க நீ நிக்கிறதுக்கு லாயக்கு இல்லைன்னு சொன்னானா அங்க உன்னை நிக்க வைப்பார். இந்த வீட்டுக்குள்ள இருப்பதற்கு உனக்கு அதிகாரம் இல்லைன்னு சொன்னாங்களா, அதே வீட்டுக்கு உன் அதிகாரியை மாற்றுவார். இந்த இடத்திற்கு உனக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொன்னாங்களா, அதே இடத்துல உன்னை ராஜாவாய் ராணியாய் வைப்பார். அந்த இடத்தின் சரித்திரம் மாற போகிறது. ஆமென், ஹல்லேலூயா.